அருளி செய்வீராக. எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பு பெற்றோருக்காக நன்றி செலுத்துகிறோம். பெற்றோரை ஆசீர்வதிப்பீராக. சில தொழில்துறைகள் ஒவ்வொரு கையில் செய்த வேலைகள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத ஒரு அன்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ அருள் தாரும். ஒவ்வொரு நாளும் வேலைக்கு செல்ல வாழ்க்கை கரங்களுக்கு சொல்லும்படிக்கு இன்னும் பருவம் பெருக செய்து எங்களுடைய பெற்றோருக்கு ஞானத்தினால் அருளி செய்து உலகத்தை கடந்து போன புதிய வருகை வாழ்த்துகிறேன். எங்களுடைய இந்த சமூகத்தை உலகத்தை கடந்து போக மாற்றத்தார். இயேசு கிறிஸ்து மூலம் அருமை பிதாவே.
வரவேற்கும் வண்ணமாக இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகளை வரவேற்பதற்காக நம்முடைய பள்ளியின் தாளாளர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். நம்முடைய ஊரினுடைய ஆஹ், ஆயர் ஆஹ், அருள் திரு அருட்தந்தை ஜோ ஐ- ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இருப்பதற்கு உங்கள் யாவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள்
சார் இங்க பாருங்க சார். சார் இங்க இங்க பாருங்க பாருங்க. செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பண்டாரம்பட்டி துவக்க பள்ளிக்காக நன்றி செலுத்துகிறோம். இங்கே பணியாற்றுவதற்கு கொடுத்த அருமையான தலைமை ஆசிரியர் நெல்சன் சாருக்காக, உதவி ஆசிரியர் அவர்களுக்காக, அவர்களோடு கூட இணைந்து தோள் கொடுக்கிற ஒவ்வொரு நண்பர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அருமையான இந்த பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கிற மாணவ மாணவிகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். காலாண்டு விடுமுறைக்கு பிற்பாடு இரண்டாம் பருவம் இந்த நாளிலே அடியெடுத்து வைக்க உங்களுடைய அடிவர்கள் கிருபை கொடுத்திருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். அருமையான இந்த <clears throat> பள்ளியிலே நாங்கள் பணிபுரிகிறது எங்களுக்கு நல்லது என்றும், நாங்கள் இங்கு படிக்கிறது எங்களுக்கு நல்லது என்றும் சொல்ல உங்களுடைய அடியவர்களுக்கு கிருபை பாலிப்பீராக. விசேஷமாய் நல்ல ஞானத்தினால் அருளி செய்வீராக. அன்றன்றுள்ள பாடங்களை அன்றே கற்க கிருபை புரிவீராக. பெற்றோருக்கும் உமக்கும் கீழ்ப்படிய கிருபை செய்வீராக. எதிர்காலத்தில் இந்த சமூகத்திற்கும் உமக்கும் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ அருள் தார். இந்த பள்ளியை நேசிக்கிற அருமையான ஊர் மக்களுக்காக, இந்த பள்ளிக்கு தங்கள் உதாரத்துவமாய் கொடுக்கிற அன்பு உள்ளங்களுக்காக, அருமையான இந்த நாளிலே வந்திருக்கிற எங்கள் பங்கு தந்தைக்காக, வந்திருக்கிற ஊர் பெரியவர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வைபவம் மிகுந்த ஆசீர்வாதமாக நடத்தி கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கிற அருமை பிதாவே.
மொத்தமாக அப்படி அழைத்து கொண்டு இந்த மேடைக்கு பக்கத்தில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
டேய் ஒவ்வொருத்தரும் குட்டிமா, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வாங்க.
பாப்பா நீங்க நின்னுமா கை தட்டுங்க.
இங்க பாருங்க சார்.
ஏ பாப்பா, அங்கே நோண்டு.
கொஞ்சம் கொஞ்சம் புண்ணா கொஞ்சம். அண்ணா ஒன்று ஒன்று. அக்கா பூ குத்துற கீழே வச்சுக்கோமா.
ஆ
ஆ மேலே ஒருத்தங்க வாருங்க.
ஓடியா ஓடியாம்மா, ஓடியா ஓடியா. இங்கே இருக்கு வா.
பிள்ளைங்களை எல்லாத்தையும்
இங்கே ஒருத்தன் ஓடியா. ஏய் இங்கே வா. ஓடியா ஓடியா ஓடியா, இங்கிட்டு வா. ஓடியா ஓடியா. ஆமா.
இந்த இந்த தம்பி
ஓடியா ஓடியா ஓடியா. அங்கே வா. அங்கே திரும்பி நில்லு, அங்கே திரும்பி நில்லு.
இங்க பார்த்து குட்டிமா.
இங்கே எப்படி வா?
அது வை.
இங்கே வா. என்ன ஒரு
நீ கொஞ்சம் போ.
துண்டை எடுத்து மடிச்சு வச்சுக்கோ பேக்கில் என்ன?
சார் போட்டோ ஃபுல்லாக
ஏன்னா இப்படி வந்து எடுத்தால் மொத்தமாக எடுத்துரும்.
பேக் வச்சுட்டு அசம்பிளிக்கு வந்து நின்னுங்கடா. ஓடியா வா. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே வா. திரும்பி
வா வா வா.
நான் துண்டு வருவாங்க கால் தட்டுலாமா?
ஆ அதான் அதான்.
ஆ ஓடியா ஓடியா, பார்த்து ஓடியா வா, கீழே பார்த்து.
இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க சார்.
நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, மகிழ்ச்சி நிறைந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். புதிய பருவத்தை இந்த நாளிலே ஆரம்பிக்க கொடுத்த கிருபைக்காக தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த புதிய பருவத்திலும் உம்முடைய அடியவர்களுக்கு நல்ல கிருபைகளை கொடுப்பீராக, விசேஷித்த ஞானத்தினாவே அருளி செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இந்த பள்ளி வரக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் உலகத்தரம் வாய்ந்த பள்ளியாக, அநேக அஹ், அநேகருக்கு நன்மை பயக்கக்கூடிய அஹ், பள்ளியாக மாற கிருபை செய்வீராக. தலைமை ஆசிரியர் சாருக்காக நன்றி செலுத்துகிறோம். உதவி ஆசிரியருக்காக தோத்திரம் செலுத்துகிறோம். அவர்களோடு கூட இணைந்து உதவி செய்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அருமையான நம்முடைய அடியவர்கள், விசேஷமாய் தலைமை ஆசிரியர் எடுக்கின்ற ஒவ்வொரு நற்காரியங்களிலும் நீர் உடன் பயணிப்பீராக, நல்ல ஆலோசனைகளை கொடுப்பீராக, எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெற.
இது
உங்களுக்கு அப்படி ஆசை இருக்கா? சரி, அதனால் நீங்கள் நல்லா படிக்கணும். ஆஹ் இன்னும் படிப்பில் இன்னும் ஆர்வம் செலுத்தணும் அப்படின்னு உங்களுக்கு இந்த நாள் அருமையான ஒரு ஏற்பாடு செய்திருக்கு, அப்படிதானே? சரி, அதனால் நீங்கள் அதே நோக்கத்தோடு நீங்கள் வந்து படிக்கணும், சரியா? இப்போ யா இதுவரை நீங்கள் எந்த தரத்தில் இருக்கிறீங்களோ அதை விட இன்னும் கூடுதல் தரத்தில் உயரணும். ஆஹ் பத்தாம் பத்தாவது நிலையில் இருக்கிறீங்கன்னா கூடுதலாக ஒரு ஐந்தாவது நிலை எட்டணும் அப்படின்னு முயற்சி எடுக்கணும். எல்லாரும் முயற்சி எடுப்பீங்களா? ஆ சரி, அப்போ எல்லாருமே ஆ சரி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து நல்ல முறையில் நல்ல மதிப்பெண் எடுத்து நீங்கள் வாழ்வில் முன்னேறுவதற்கு உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நன்றி.
தி அ க தொடக்கப்பள்ளி பண்டாரம்பட்டி இன்று கல்வியாண்டின் இரண்டாம் பருவம் ஆரம்பமாகிறது. ஆஹ் ஆண்டுதோறும் இரண்டாம் பருவத்தை மிக சிறப்பாக ஆரம்பிப்பதற்காக ஆஹ் நான் முயற்சி எடுத்துக் கொண்டிருப்பேன். அந்த முயற்சியிலே இந்த ஆண்டிலே சிறப்பாக பிள்ளைகளை மனமகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கத்தக்கதாக அவர்கள் புன்னகை பூத்த முகத்தோடு வந்து அந்த புதிய எண்ணங்களோடு சிந்தையோடு கல்வி கற்கத்தக்கதாக அவர்களை மிக பெரியவர்களை கொண்டு ஆஹ் வாழ்த்தி வரவேற்று பள்ளிக்கு நாங்கள் கூ- அழைத்திருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய பள்ளியின் தாளாளர் ஐயா அவர்களும் எங்களுடைய ஊர் ஊருடைய அருட்தந்தை அவர்களும் வருகை தந்து அஹ், பிள்ளைகளுக்கு சால்வை அணிவித்து மலர் அணிவித்து அவர்களை வரவேற்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே பெற்றோர்கள் அனைவரும் மிக உற்சாகமாக மகிழ்ச்சியோடு பங்கேற்றிருந்தார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், பிள்ளைகளுக்கு சிறு வயதிலே நாம் கனப்படுத்துவது, அவர்கள் ஒரு நாளிலே மிகப்பெரியவர்களாக இந்த சமூகத்திலே நம்முடைய தேசத்திலே வளர்ந்து பெருகி அவர்களும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் படித்து உயர வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கு உருவாகும். அதை கருத்தில் கொண்டுதான் இந்த புதிய நாளுக்குரிய இந்த மனமகிழ்ச்சி நாளை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்து இந்த நாளை சிறப்பாக ஆர- ஆர- ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். பிள்ளைகள் மிக எல்லாரும் மிக உற்சாகத்தோடு மனமகிழ்ச்சியோடு ஆஹ், பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளை அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர்களை ஆஹ், ஆசியோடு ஆஹ், பள்ளிக்கு அனுப்பி தந்திருக்கின்ற எங்களுடைய குருவானவர்களுக்கும் எங்களுடைய அருட்தந்தை அவர்களுக்கும் பள்ளியின் சார்பாக நன்றி சொல்கின்றோம். ஆஹ், இதை பா காண்கிறவர்களும் கூட ஆஹ், நீங்கள் இது மாதிரி அஹ், பிள்ளைகளுக்குரிய மரியாதை நாம் செலுத்தும் போது தேசத்திலே அவர்கள் உயர்ந்த மரியாதையோடு வளர்வார்கள் என்ற நம்பிக்கையோடு நான் அதை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.